வராகி, இந்த பிரபஞ்சத்தின் நாயகியாக இருப்பவளே, இந்த பூமாதேவியாக இருந்து இருப்பவளே, தமிழ் பேரிலே வராகி என்றும் சான்ஸ்கிரிட்டிலே பூமாதேவி என்றும் போற்றப்படும் அன்னையே, உங்கள் திருப்பாதத்தை சரணமடைந்து நாங்கள் உங்களை வழிபாடு செய்கின்றோம். அம்மா, இந்த பூமிக்கு கொரோனா நாய் என்று சொல்லக்கூடிய அந்த கொடிய விஷக்கிருமியை அகற்றி பூமியில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் சுபிட்சமும் ஆயுள் ஆரோக்கியமும் நோய் நொடியின்றி வாழ அன்னை வராகி தேவி உன் திருபாதத்தை சரணமடைந்து இந்த பூஜையை செய்கின்றோம். வேய்குலம் மந்தின் தோளால் வராகி தன்மை என்பரை நோய் குலமே என் இடுப்பு செய்வார்களை நோய் தடித்து பேய்குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடலை நாய் குலமே கவ்வ கொடுப்பால் வராகி என் நாராயணி. சகல நோய்களையும் நாய் குலமே கவ்வ கொடுப்பால் வராகி என் நாராயணி. என்றும் காத்தருள்வாய் எங்களை என் தாயி வராகியே, உன் திருப்பாதம் சரணமே. அம்மா, விழுப்புரம் நகரினிலே சாலாமேடு எல்லையிலே அமர்ந்து அருள் புரியும் அஷ்டவராகியே, எங்கள் அத்திவராகியே, நின் திருபாதம் சரணம் சரணம் சரணம். பூமியை தாக்கி உள்ள கொடிய நோய் என்று சொல்லக்கூடிய நோயை அழித்து மக்களை காத்தருள் செய்வாய். நீயே கௌமாரி, நீயே சமயபுரத்தால், நீயே வேற்காடு மாரியம்மன், நீயே எல்லைக்காளி, நீயே காளி, நீயே மகா காளி, நீயே மகாமாயி, நீயே மாயே என்னும் சக்தி, நீயே சகல நோய்களையும் தீர்த்தருளும் மிருத்தஞ்சி தேவதாய், நீயே சகல நோய்களையும் தீர்த்தருளும் மிருத்தஞ்சி தேவதா. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் முர்த்தியோர் முஷ்ய மமுர்தாத், முர்த்தியோர் முஷ்ய மமுர்தாத். வராகி தேவி, உங்கள் திருப்பாதம் சரணமடைந்து செய்கின்ற பூஜையேற்று இந்த பூமியை தாக்கி கொண்டிருக்கின்ற இந்த கொரோனா வைரஸ் இந்த பூமியை விட்டு விலக வேண்டும். மக்கள் ஆயுள் ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக இருக்க அருள் புரிய வேண்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, அம்மா வராகி, தாயே வராகி, காப்பாய் வராகி, அருள்வாய் வராகி, தேக பலமே வராகி, பாத பலமே வராகி, ஓம் சக்தி வராகி, பராசக்தி வராகி, ஜெய சக்தி வராகி, சிவ சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
நல்லதொரு நறுமணத்துடன் வெற்றிலை.